நான் ஒருத்தன் இந்த வீட்டில் இல்லைன்னா தான் இவளுக்கு ரொம்ப திமிரா போச்சு. இவ திமிர நான் இன்னைக்கு அடக்குறேன். நான் இன்னைக்கு எப்படி அடக்குறேன்னு மட்டும் பாருங்க. ஏய் லட்சுமி, வெளியே வாடி. நீ வரமாட்ட எனக்கு தெரியும். நீ சரியான திமிரு பிடிச்சவ. இரு, நானே வாரேன்.
யாரு இவளா? இவ 10 பைசாக்கு தேற மாட்டா.
ஏலா ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க. இந்த தடவை கார்த்திகை தீபம் அன்னைக்கு நான் கொழுக்கட்டை சுட்டு தாரேன். அது நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சொல்லிட்டேன். நான் எப்படி செய்வேன், என் கைப்பக்குவம் என்னன்னே தெரியாம நீங்க என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிய. நீ என்னைக்காவது ஒரு நாள் என்னத்தையாவது செஞ்சு எங்கள்கிட்ட கொஞ்சம் நீட்டினாதானெல்லாம் தெரியும் நீ என்னன்னு செய்வான்னு. நீ தான் ஒரு நாளும் ஒன்றும் செஞ்சு கொண்டாடாண்டங்கிய. வேற அவளும் இப்படிதான் கிண்டல் பண்ணுவாளுவே. சரிக்கா சரிக்கா, இந்த முறை கார்த்திகை தீபத்துக்கு எல்லாரும் கொழுக்கட்டை சுடுங்க. நான் என் வீட்டில் சுட்டு கொண்டாரேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பார்ப்போம். எங்க வீட்டில் நான் பொட்டை பிள்ளையா இருக்கும்போது நான் தாக்கோ ஓலையில அழகா வைப்பேன். மாவுலாம் ஓலையை விட்டு கூட வெளியே வராது தெரியுமா, அழகா பூ போல இருக்கும். ஓலையில மாவு வைக்கிறது தான் என் பிள்ளைகள பச்சை பிள்ளைகளோட செய்யுமே. மாவு பிணையிற பக்குவம் தான் இருக்கு, அது எப்படி செய்வ? அதெல்லாம் நான் சூப்பரா பக்குவமா செய்வேன், சும்மா இருந்தாலும் முடி. சரி பார்க்க தானே போறோம்.
லட்சுமி அக்கா, உங்களை யாரோ கூப்பிடிய மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ.
ஆமா, எனக்கு அப்பயே அப்படிதான் கேட்டுச்சு. அப்புறம் ஒரு சத்தமும் இல்லை. ஒருவேளை நம்ம மன பிரமையும் நினைச்சிட்டேன். என்ன யாரு கூடுவோம், அந்த பிள்ளையில தான் வேணா எம்மா எம்மன்னு கத்திட்டு அடக்கமா இருக்கும். சோறு கீறு எதுவும் போட்டுதான்னு அதுவளே போட்டு திங்கும். பச்சை பிள்ளைகளெல்லாம் என்ன நம்ம போட்டு கொடுக்கறதுக்கு? எருமை மாடு கணக்கா இருக்காளுவ, ஒரு வேலை செஞ்சு தராண்டானுங்களுவ, அவளே போட்டு தும்பாளுவ. ஆமாக்கா, இந்த பிள்ளையில வேலை வாங்குறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிருது. என் வீட்டுல ஒருத்தி கிடக்கால, அவளெல்லாம் நான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டேன்னு வைங்களேன், உடனே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டியா. நமக்கு பிள்ளைகள திட்டவும் பயமா இருக்கு. வயசுக்கு வந்து பிள்ளையாச்சே, திட்டி ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்கிட்டு போனா நம்ம பயந்து தான், இதுகளுக்கு பயந்து தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆ அப்படி சொல்லு சரசு. அதுக்கு பயந்து போய் தான் இப்ப அந்த பிள்ளைகள நான் வர வர திட்டுறதெல்லாம் குறைச்சிட்டேனே. எங்க குறைச்சிய? அப்பப்ப லொல்லு லொல்லுன்னு குறைச்சிட்டு தான் அடக்கிய, நாங்க பார்க்க தானே செய்யும்.
அடியே லட்சுமி, என்னலா இங்க கூத்த அடிச்சுக்கிட்டு இருக்க கூத்து? ஒரு புருஷன் வீட்டுக்கு வந்திருக்கேன், சரக்கடிக்க வீட்டில் சைடிஷை தேடனா ஒன்றும் கிடையாது. குச்சி சிப்ஸை வாங்கி போட்டிருக்க. ஒரு முட்டை கிட்ட வந்து போட்டுதா, வா எந்திரி, ஆப்பாயில் போட்டுதா.
அடடே, என்ன இந்த அண்ணன் இன்னும் திருந்தல போல இருக்கே.
என்னெல்லாம் முறைக்க குந்தாணி, வா வந்து முட்டையை போட்டுதா. என்ன இப்ப என்னத்துக்கு இந்த குடிகார பையன் வந்திருக்கான்னு பாக்கியோ? எல்லாம் காரண காரியமாக தான் வந்திருக்கேன். நான் உழைச்சி சம்பாதிச்சதெல்லாம் திருப்பி வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஐயோ, இப்ப என்ன நடக்க போதோ தெரியலையே. ஒன்றும் நடக்காது. அம்மா கிட்ட கையில காலில் விழுந்தாது சேர்ந்துடலாம்னு நினைச்சு வந்திருப்பாரா இருக்கும். நம்ம கிட்ட சும்மா சீனை போட்டுட்டு போறாரு.
இல்ல
அவியல்வ பேசுறத பார்த்தா அப்படி தெரியல, பிரச்சனை பெருசாகிற மாதிரி தான் தெரியுது. புரியல உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? எதுக்கு இப்ப குடிச்சிட்டு இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்கியரு? எம்மா அந்த அண்ணன் என்ன திருந்தலையா?
எனக்கா என்ன பிரச்சனைன்னு கேட்கா? நீ கேட்க தானே செய்வா. நான் இல்லாம நீ நல்லா குதூகலமா நல்லா கொண்டாட்டமா தானே இருக்கா. பாரு, அவ்வளோ வரையும் கூட்டி வச்சு கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கிய. நான் இல்லைன்னா தான் உனக்கு ரொம்ப குளிர் விட்டு போச்சு. வேற என்ன சொல்றது?
நீர் உங்களுக்கு இப்ப என்ன வேணும்னு சொல்லலாம். என்னத்துக்கு இப்ப ஏன் விட்டு வாசல்ல நின்னுட்டு கத்திட்டு இருக்கியரு?
ஓஹோ, இது உன் வீடு என்ன? ஆமா ஆமா, நீ உன் வீடுன்னு சொல்லி தானே என்னைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்ட.
என்ன இங்க பாருங்க, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையில தலையிட கூடாதுன்னு தான் இவ்வளோ நேரம் நான் உட்கார்ந்துருந்தேன். நீங்க என்னண்ணே இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய? நீங்க குடிக்காம கொள்ளாம ஒழுங்கா இருங்கன்னு தானே சொல்ற வந்த அக்கா.
ஆ அப்படி கேளு பெரிய பொண்ணு நல்லா.
சும்மா எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து தேவையில்லாம எதுக்குனே லட்சுமி அக்காட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிய?
ஆமண்ணே, கொஞ்சம் மாதிரி திருந்தி வாழ பாருங்க. நான் கூட இனிமே தானே குடிக்க மாட்டாவளா இருக்கும்னு நினைச்சேன். பார்த்தனா மறுபடியும் சரக்கு பாட்டலும் கையுமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியே.
என்னடா லட்சுமி, ஆளை வச்சு அவ்வளோ வரையும் பேச வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிய நீ?
இங்க பாருங்க, நான் யாரையும் பேச வச்சு பாத்துக்கிட்டு இருக்கணும்னு இல்ல. ஐயோ கேக்குறதுல நியாயமா தானே கேட்காவ. கேட்கறதுக்கு முத பதில சொல்லுங்க.
அதெல்லாம் நான் யாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லைன்னா கிளம்புங்க. வேற என்னத்துக்கு இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிய?
நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லு போய், உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னத்துக்கு இப்ப குடிச்சிட்டு இங்க வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியரு? கொஞ்சம் நெஞ்சம் இருக்க மானத்தையும் வாங்கிட்டு போலான்னு வந்தியரோ? நான் தான் உங்களுக்கு எனக்கு எந்த சங்கத்தமும் இல்ல. நீர் உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போறேன், நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டேன், என் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டேன்ட்டேனே. வேற என்னத்துக்கு வந்தியரு?
இங்க பாரு, நான் உன்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு வரல. நான் சம்பாதிச்சு உன்கிட்ட பிள்ளைகளுக்குன்னு நகையை ஒரு 3 பவுனுக்கான சேர்த்தோம்ல, ஒரு லாஸ்ட்ல ஒரு செயின் பண்ணணும் பாரு சந்தியாளுக்கு, அந்த நகையை மட்டும் எடுத்து தான் நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஏது பிள்ளைக்கு சேர்த்து வச்ச நகையை தரணுமா? அந்த நகையும் கொண்டு போய் வித்து குடிக்கிறது கலையிறீரோ? அந்த அளவுக்கு உங்களுக்கு குடி முக்கியமா போச்சு என்ன? நான் ஏன் ரெண்டு பொட்ட பிள்ளைகளுக்காண்டி சிறுக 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 நான் மணி போல சேர்த்து வச்சிருக்க நகையை கொண்டு போய் நீர் இப்ப வித்து குடிக்கணும் தானே? அதை கொண்டு ஒவ்வொரு வாயில போடுறதுக்கு தானே இப்ப பாக்கியரு.
இங்க பாரு, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. நீ அந்த நகையை என்கிட்ட கொடு, அதை நான் குடிக்கேன் விற்கேன் இல்லை கொண்டாடியேன் என்னமும் பண்ணிட்டு போறேன். ஒழுங்கு மரியாதையை அந்த நகையை தான் நான் இடத்த காலி பண்றேன்.
நகையெல்லாம் தர முடியாது. என் பிள்ளைகளுக்காண்டி நான் சேர்த்த நகைய உங்கள்கிட்ட தந்துட்டு நான் இருப்பேனோ?
இங்க பாரு, உன் பிள்ளைகளுக்கு நீ சேர்த்தது நீ சேர்த்ததுன்னு சொல்லாத. அது நான் சம்பாதிச்சு நான் வந்தப்புறம் சம்பாதிச்சதுல வாங்கின நகை, அதுல என் சம்பாத்தியமும் இருக்கு. நான் இல்லைன்னா அந்த நகை வாங்கப்பட்டிருக்காது. ஒழுங்கா அந்த நகையை எனக்கு தந்துரு சொல்லிட்டேன். இவ்வளோ நேரம் நான் வீட்டுக்குள்ளே போய் சாவியை தான் தேடினேன், பீர சாவியை காணோம்.
கிடச்சிருந்துன்னா அப்பயே எடுத்துட்டு அப்படியே போயிருப்பேன். காணாம தான் நான் அப்படியே கிச்சன்ல இருந்து அவ்வளோ இடமும் சுற்றிட்டு தான் மறுபடியும் உன்னைய தேடி வந்தேன். ஒழுங்கா நீ எனக்கு நகை எடுத்து தந்தேன்னா அப்படியே வாங்கிட்டு போவேன். இல்லைன்னா பீரவை கொண்டு அடித்து உடச்சி நான் எடுத்துட்டு போயிட்டு இருப்பேன். எனக்கெல்லாம் நான் இதை பற்றிலாம் வருத்தே பட மாட்டேன், கவலையே பட மாட்டேன்.
நீர் நகையை மட்டும் கை வச்சு பாருமே பீரோல வெயி. உங்க கையை காலை உடைச்சு நான் உங்க கடையில போடுறேன்னா இல்லையான்னு பாப்போம். போடுங்கக்கா, இவரெல்லாம் கையை காலை முறிச்சு போட்டாதாக்கா திருந்துவாரு.
உமா, கலந்துலக்க இழந்துலக்க ஏதாவது கிடந்தா எடு, மண்டையிலே போடுவோம்.
போற போக்க பார்த்தா அதான் நடக்கும் போல தெரியுது. இந்த அக்கா இந்த ஆளை தூக்கி போட்டு மீச்சாலும் தப்பே கிடையாதம்மா.
இப்போ நீ செயின் எடுத்து தாரியா, நான் இல்லை பீராவை உடச்சி எடுத்துக்கிடட்டுமா?
போடு, அப்படிதான் இவரெல்லாம் இப்படி அடைஞ்சாதான் சரிப்பட்டு வருவார்.
ஐயோ, என்ன கொன்னு விட்டாளே!
இரு போய் வாரேன். உங்க நெஞ்சிலே மீச்சி நெஞ்சில மஞ்சள் சொத்தனை எடுக்கல இன்னைக்கு என் பேர் லட்சுமி கிடையாது. போடுங்கக்கா, அப்படிதான் நல்லா அடிச்சு வெளுங்க. நகை விற்க விலைக்கு நகையை கொண்டு போய் விற்கிறதுக்குள்ள நிக்காரு இந்த மனுஷன்.
அதானே, நகையை வித்து குடிக்க அளவுக்கு ஆகிவிட்டாரு இந்த ஆளு.
லட்சுமி அக்கா அந்த ஆளை பத்தி விட்டதுல தப்பே கிடையாது.
ஐயோ கடவுளே, யானை கணங்கா இருந்துக்கிட்டு என் ஆளை இப்படி யாரி நிக்காளே.
எம்மா யாரு நின்னு கொன்னுங்கன்னு விடாத அந்த ஆளை. ஏலா வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்களா. இந்த மனுஷன் நகையை எடுத்துட்டு போய் வித்து குடிக்கிறதுக்கு நிக்காரு. வேற இவரை என்ன பண்ண சொல்றீங்க? பீரோ உடைச்சு எடுத்துட்டு போவீங்க, அந்த கையை நம்ம உடைக்காண்டாமா?
ஏடி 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 குந்தாணி, நகையை எடுத்துட்டு போய் வித்து குடிக்கிறதுக்கு இல்லலா, எங்க அக்கா முகா சடங்குக்கு அவளுக்கு நகை போடியதுக்கு தான் இந்த நகையை கேட்கேன்.
எம்மா இப்ப நீ மிதி, இனிமே தப்பே கிடையாது. இவ்வளவு நாள் நீர் கொடுத்தது பத்தாதுன்னு இப்போ நம்ம பிள்ளைக்கு செஞ்சு வச்ச நகையும் கொண்டு போய் கொடுக்கலான்னு இருக்கியாரோ? எல்லாத்தையும் கொடுத்துட்டு தெருவுல ஆண்டியா நீர் நிக்கிறது பத்தாது, இந்த நகையும் கொண்டு கொடுத்துட்டு நான் பிள்ளையில வச்சுக்கிட்டு தெருவுல நிக்கணும். அதானே உங்களுக்கு ஆசை? அவரு அக்கா மோளுக்கு செய்யணும்னா அவரு போய் செய்ய வேண்டியதானே, உழைச்சி சம்பாதிச்சு என்னத்துக்கு இங்க வந்து கேட்டுட்டு இருக்காரு நகைய? அதான் பொட்டை பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சிருக்க நகைய இன்னும் 2-3 வருஷத்துல பிள்ளைய கட்டி கொடுக்க வேண்டியிருக்கான். இவர் என்னன்னா நகையை கெட்டு வந்தேன்னு வந்திருக்காரு. இவரு என்ன மனுஷன்?
சரியான கூறுகட்ட மனுஷன்தான், வேற என்னத்த சொல்ல.
லட்சுமி அக்கா சொல்றதும் சரிதானே. இவரு சொத்து பத்துன்னு எல்லாத்தையும் அக்காட்ட எழுதி கொடுத்துட்டு இப்ப மறுபடியும் நகைக்கு வந்தா என்ன அர்த்தம்? நல்லா தூக்கி போட்டு மிதிங்க அக்கா, இன்னும் 4 மிதி சேர்த்து மிதிங்க அந்த ஆளை.
அப்பவே அவர் பிட்டி முறிஞ்சாலும் முறிஞ்சிருக்கோன்னு நினைக்கேன், லட்சி யாரி நிற்கதை பார்த்தா.
அக்கா ஒரு கலை வச்சிருக்காவ, சும்மா தான் வச்சிருப்பாவன்னு நினைக்கிறேன். அப்ப சேர்த்து ஒரு இறுக்கி இறுக்கி விடுங்க அக்கா, பிட்டி உடஞ்சி போட்டோம். கடையில கிடந்தாதான் வரலாம் திருந்துவாரு. வேற கடைசி காலத்துல லட்சுமி அக்கா தான் கஞ்சி ஊத்த வேண்டி இருக்கும். சும்மா கடங்களா எதையும் உசுப்பேத்தி விட்டுட்டு அடக்காதீங்க.
ஐயோ லட்சுமி, தயவு செய்து கீழே இறங்கு. அட குந்தாணி, நம்மள இன்னைக்கு கொன்னு விடுவா போல இருக்க. எம்மா தாயே, என்னால முடியல, என்னைய விட்டுரு, தெரியாம வந்துட்டேன்.
எம்மா அப்பா பாவம் போய் இறங்கு. இந்த ஆளுக்கெல்லாம் நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணாதீங்களா?
எம்மா எனக்கு நகையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் போறேன்.
உன் அக்கா பிள்ளைக்கு நீ செய்யணும்னா மொய் முறை செய்யறதுக்கு நீ சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சி நீ உன் சம்பாத்தியத்துல கொண்டு போய் கொடு. இந்த நகையெல்லாம் நான் தர முடியாது.
அதுவும் நான் சம்பாதிச்சது தானடி, அது வேற எவனுமா சம்பாதிச்சு தந்தான்.
அந்த இடம் யாரோடது, அந்த தோட்டம் யாரோடது, அது எல்லாம் என் இடம் தானே.
ஆனா உழைப்பு நான் போட்டது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அந்த நகையை தரமாட்டேன், தரமாட்டேன், தரமாட்டேன். என் பிள்ளைல நானே என்ன நீ கடைச்சப்பேன்னு இருக்கேன், நீர் வந்து அந்த நகைக்கும் நீர் அடிபட்டுக்கிட்டு இருக்கீர் என்ன? என் வீட்டுல இருந்து என்னைக்குன்னா ஒரு மணி குண்டு மணி வெளியே காணாம போனா கூட அதுக்கு நீ தான் காரணம்னு கேஸ் கொடுத்து விடுவேன் பாத்துக்க. நீர் நினைச்சுக்கிட்டு இருக்கியரு என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. உங்க அக்கா மேல கேஸ போட்டேன்னு வையன், அவ்வளோதான். அவ்வளோரம் உள்ளவே கம்பி என்ன வேண்டியதுதான். என் புருஷனை ஏமாத்தி சொத்து பத்தெல்லாம் ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டுன்னு உங்க அக்கா மேல ஒரு கேஸ் கொடுத்தேன்னு வையன், அவ்வளோதான்.
என்னடா சொல்ற?
எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியரோ? உம்மரு மேலையும் கேஸை கொடுப்பேன், உங்க அக்கா மேலையும் கேஸை கொடுப்பேன், பாத்துக்கிடும். அட நம்ம அம்மையா இது எப்படி பாயிண்ட் பாயிண்டா இன்னைக்கு பேசுறா? இவ்வளவு நாள் அந்த தைரியத்தையும் வீரத்தையும் எங்க வச்சிருந்தா? இன்னைக்குதான் வீர வந்து ஜான்சி ராணி கணங்கா நின்னு சண்டை போடியா.
இங்க பாரு, உன் சங்கத்தமே வேண்டாம், நான் டைவர்ஸே அனுப்பிடுறேன் நோட்டீஸு, போதுமா?
டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புங்க, அனுப்போம். நானும் ஜீவன் அம்சமா லட்சக்கணக்கில் கேட்கேன், எப்படி நீர் தாரியர்னு நானும் பார்க்க தானே போறேன். அப்போ உன் அக்கா சொத்தை உனக்கு எழுதி வச்சுதானே ஆகணும்.
என்னது ஜீவன் அம்சம் கேப்பியா?
ஆமா, வேற உனக்கு தானே ரெண்டு பிள்ளைய பெத்தேன், அப்ப அந்த பிள்ளைகளுக்கு ஜீவன் அம்சம் கொடுக்காண்டாமா? அப்படி போட அருவால.
இவளுக்கு இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தது? இவ்வளோ கூட்டாளியாக தான் இருக்கணும். இவ்வளோ சொல்லி கொடுத்து தான் இவ இவ்வளவுக்கு பேசுறா. இல்லைன்னா இவ இப்படி பேசுவாளா? நம்ம காலடியில் கடந்தவா இப்போ இவ காலில் போட்டு நம்மளை மிதிக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டாள. அங்கே போனால் தாய் மாமன் சீரு செய்வானா செய்ய மாட்டானான்னு நம்மளை கேவலப்படுத்தியாவ. இங்கே வந்து நகையை கேட்டால் காலில் போட்டு மிதிக்காவ. நான் எங்கே போவேன்? யார்கிட்டையாவது கடன் கேட்டு பார்ப்போம். நம்மளை நம்பி எவன் தருவான்?
என்ன புலம்பிட்டு இருக்கியரு? உமர் அக்கா விட்டு வாசல்ல போய் இப்படி குடிச்சிட்டு கடம். இங்க வந்து குடிச்சிட்டு கிடந்து என்னை கேவலப்படுத்தாதியும். இன்னொருக்க அந்த வீட்டு வாசல்ல வந்து பிரச்சனை பண்ணியாரு, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அம்மா.
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் லட்சுமி. உன் போக்கு வர வர ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு.
நான் இது கூட பேசலன்னா என் தலையில மிளகா அரைச்சிட மாட்டீரு. அக்காவும் தம்பியும் சேர்ந்து மிளகா அரைக்கலன்னு பாக்கியில.
உங்க அக்கா தானே அனுப்பி விட்டா போய் நகை வாங்கிட்டு வான்னு.
இங்க பாரு, தேவையில்லாம என் அக்காவை பத்தி பேசாத. நான் தான் வந்தேன். இதுக்கும் என் அக்காவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவளுக்கு நான் எங்க இருக்கேன்னு கூட இப்ப தெரியாது. நான் சும்மா வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க வந்தேன்.
போ, உன் அக்காட்ட போய் சொல்லு, ஒரு குண்டு மணி நகை கூட லட்சுமி தர மாட்டேன்னு சொல்லி நீ அடிச்சு விரட்டிட்டேன்னு போய் சொல்லுங்க.
என் அக்கா மூளுக்கு என்ன நீ செயின் பண்ணி போடணும்னு எனக்கு தெரியும். நான் பார்த்துக்கிடியேன்.
போறோம் போறோம், இடத்த காலி பண்ணும், காத்து வரட்டும்.
எப்பா குறுக்கெல்லாம் முறிச்சு விட்டாளே.
போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க. எப்பா பாத்துப்பா.
இங்க பாரு, இப்போ ஒரு 3 பவுனு தந்தியல்னா பறவு எங்க அக்கா எப்படியும் சொத்துலாம் எழுதி தந்துருவா. அவ ஒரு இடம் தாரேன்னு இருக்கா. அதை நான் வித்தாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். அது தெரியாம உங்க அம்மா என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா. அடிச்சு வெடியை பத்தி குடியா. நான் எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்கு. சரி, என்னமோ பண்ணுங்க. அப்பா நான் போறேன்.
அப்பா பாத்துப்பா. ஏலா சந்தியா, இங்க வாளா.
போம்மா போ. உங்க அம்மா கூப்பிடியல்ல போ. கல்யாணம் ஆனக்கப்புறம் உன் புருஷனையும் இந்த மாதிரி தூக்கி போட்டு மிதின்னு சொல்லி தருவா. செய்யுங்க என்ன, நல்லா இருப்பிய. ஐயோ, பிட்டியை முறிச்சு போட்டா என்னன்னு நான் சைக்கிள் ஓட்டுவேன். அடித்த போதையெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
இந்த கூறுகட்ட மனுஷனுக்கு கொஞ்சமாவது புத்தி வருமானு பார்த்தா இன்னும் புத்தி வரலையே. இந்த ஆளெல்லாம் திருந்தவே மாட்டான். இவரு திருந்துவாரு திருந்துவாருன்னு இவரை நினைச்சு நம்ம தான் நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு அடக்கம். எந்த ஆளையும் போய் தொலையட்டும். ஏய் லட்சு, கைய கொடுங்க, கலக்கிட்டே போங்க.
ஆமா லட்சு, பின்னிட்டியே போங்க பின்னி.
இருந்தாலும் லட்சுமி அக்கா உங்களுக்கு ரொம்ப தைரியம் தான்க்கா. அட நீங்க வேற சும்மா கிடங்களா, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். ஏங்க அதான் தண்டபாணி என்னன்னு மறுபடியும் அடிச்சு வரட்டிட்டீல, அப்புறம் என்ன? இனிமே அவர் இந்த தசை பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாரு பாருங்க.
எப்படி எட்டி பார்ப்பாரு? இனிமே தூங்கும்போது கூட நினச்சி கூட பார்க்க மாட்டாரு. லட்சுமி அக்கா கொடுத்த அடியும் மிதியும் தான் ஞாபகம் இருக்கும். என்ன ஜம்ப்பு, வயிற்றுல எரி எரியில குதிக்காவ.
ஆமா, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி இருந்தா என்ன ஆவறதுக்கா? இந்த குதி குதிச்சுட்டு அடக்கிய நான் ரெண்டா கிடக்க நாளா முறிஞ்சு கிடந்திருப்பாரு அப்பயே. எவ்வளவு கொழுப்பு இருந்தா பிள்ளைக்கு சேர்த்து வச்சிருக்க நகையை எடுத்துட்டு போனோம்னு சொல்லி வந்திருக்காரு பேரு. அப்ப நம்ம கூறுகட்ட மனுஷனுக்கு அறிவு இருக்கா? சரி விடுங்க அக்கா, அதான் தெரிஞ்சது தானே. ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு மாமே, வாழ்க்கைக்கு இல்ல கேரண்டி. வாங்க வாங்க லட்சு, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ரெஸ்ட் எடுங்க. நீங்க உங்க வீட்டுக்காரரை அடிச்சதுலேயே டயர்டா இருப்பீங்க. வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. முத தூர போலாம், ஆத்திரமே அடங்க மாட்டேங்குது. ஒரு சொம்ப தண்ணி குடிச்சிட்டு வரேன். அப்ப போய் முத தண்ணி குடிச்சிட்டு வாங்க, நாங்க இங்கே இருக்கோம். எம்மா நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா. எனக்கு இந்த சண்டை பிரச்சனை இதெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கும். ஐயோ அப்பா எப்படி போவாரு? சைக்கிளை ஒழுங்கா ஓட்டிக்கிடுவாரா? தள்ளாடி தள்ளாடி தான் அதுவே எடுத்துக்கிட்டு போனாரு. என்னன்னு போய் சேருவாருன்னு தெரியலையே. பெசட்டிக்கு சரணுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு விஷயத்த சொல்லி பார்ப்போமா? ஆமாம், அவன்கிட்ட சொல்லுவோம். அவனாவது கொஞ்சம் கார் எடுத்துகிட்டு வந்து அவரை இடையில எங்கன்னா வந்து கூட்டுட்டு போனான்னா நல்லாயிருக்கும். எங்கனையாவது விழுந்து கிடந்தாருன்னா என்ன ஆகுறது? ஃபோனை வேற சார்ஜில் போட்டிருந்தானே. சரி போய் எடுத்து ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம்.
பிரச்சனைலாம் இங்க அர்ச்சனை மாதிரி அடிக்கடி நடக்கும், அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது.
இருந்தாலும் உங்க வீட்டில் கொஞ்சம் அதிகம்தான்.
அதுக்கு தான் குடிகாரன் வீட்டில் பிள்ளையா பிறக்க கூடாதுங்கிறது. பிறந்தா இதெல்லாம் பார்த்து தான் ஆகணும்.